ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அதாவது துப்பட்டா அப்படின்னு சொல்றது பெண்களுடைய ஆடை மட்டுமல்ல, பெண்கள் அதை ஒரு கவசமாக நினைக்கின்றனர். அந்த கருப்பு கலர் துப்பட்டா அணிந்து வந்தால் அதுல கருப்பு கொடி காண்பித்து விடுவார்களோ என்கிற அச்சம் இருந்தாலும் கூட, ஒருவேளை இப்படி கருப்பு கலர் துப்பட்டாவை எடுக்க வேண்டும் என்று கடைசி நிமிடத்தில் நினைத்திருந்தால் கூட முன்னமையே அந்த நிகழ்ச்சியில் இருந்தவர்களுக்கு தகவல் சொல்லியிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் காவல்துறையோ அல்லது அரசாங்கமோ, இப்பெல்லாம் ரொம்ப எல்லா இடத்துலையும் கிடைக்குது துப்பட்டா. ஒரு 100 துப்பட்டா வாங்கி வச்சுக்கிட்டு முதலமைச்சர் போற இடத்துல எல்லாம் கருப்பு கலர் துப்பட்டாவுக்கு பதிலாக புதுசா வேற ஒரு துப்பட்டாவை கொடுக்கலாம். இல்லை, அது ஒன்றும் தவறு இல்லை. ஏனென்றால் இந்த துப்பட்டா அணிவது என்பது தங்களுடைய கவசமாக பார்க்கிறார்கள். மிக அத்தியாவசியமான ஒன்று. அது இல்லை என்று சொன்னால் சங்கோஜப்படக்கூடிய பெண்கள் கூட இருக்கிறார்கள். அது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அங்கு உருவாக்கியது தவறு. இது முதலமைச்சருக்கு தெரிந்து நடந்ததா தெரியாமல் நடந்ததா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனாலும் நேற்றே நாம் பதிவிட்டிருந்தோம், இது குறித்து கண்டனத்தை தெரிவித்திருந்தோம். இது போன்று கடைசி நிமிடத்துல உடனே அதுக்கு வந்து கேள்வி கேட்கிறாங்க, நீட்டு தேர்வும் போது இதெல்லாம் செய்யலையா அதெல்லாம் செய்யலையான்னு. அதெல்லாம் முன்னாலேயே 3-4 மாதங்களுக்கு முன்பாகவே மிக தெளிவாக எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை சொல்லி மிக தெளிவாக அந்த தேர்வு நடைபெறுகிறது. ஆனால் வந்த இடத்துல பெண்களுடைய அந்த அவர்களுடைய கவசமாக இருக்கின்ற அந்த துப்பட்டாவை நீக்க வேண்டும் என்று சொல்லி இருப்பது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. இனி வருங்காலங்களில இது போன்ற நிகழக்கூடாது என்று நாம் சொன்னோம். இன்றைக்கு காலையில அது குறித்த ஒரு அறிக்கையை கூட நாம் பார்த்து இருக்கிறோம். தமிழ்நாடு காவல்துறை அந்த அறிக்கையை கொடுத்திருக்கிறது. நல்லது, வருங்காலத்துல அதை சரி செய்வோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். அதனால இதுல அரசியல் எல்லாம் இல்லை, நாம வந்து சுட்டி காட்டுகிறோம், அவ்வளவுதான். தூத்துக்குடியில அதே போல ஒரு 3 வருடங்களுக்கு முன்னால மிகப்பெரிய அளவுல பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவுல சர்வதேச பர்னிச்சர் பார்க் ஒன்று உருவாக்கப்படும் என்று சொன்னார்கள். நான் சற்று அரை மணி நேரத்துக்கு முன்னால் கூட அந்த சர்வதேச பர்னிச்சர் பார்க்குக்கு போயிருந்தேன். மருந்துக்கு கூட ஒரு உடைஞ்சு போன நாற்காலி கூட அங்க இல்லை, ஒரு சேர் கூட இல்லை, ஒரு பிளாஸ்டிக் சேர் கூட இல்லை. பூங்கா தான் இருக்குது, புதர் தான் இருக்குது.
ஏன் நம்முடைய கேள்வியை அவர்களுடைய நோக்கம் சிறப்பானதாக இருந்திருக்கலாம், ஆனால் பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் இவர்களோடு நாம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு இதே தூத்துக்குடியில் தான் அதனுடைய திறப்பு விழாவை சொல்லி இத்தனை 100 கோடி அல்லது 1000 கோடி வருவதாக சொன்னார், வாக்குறுதி அளித்தார் நம்முடைய முதலமைச்சர். புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருப்பதாக சொன்னாரு. ஆனால் இன்றைக்கு மருந்துக்கு கூட ஒரு பிளாஸ்டிக் உடைஞ்சு போன பிளாஸ்டிக் சேர் கூட இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது முதலீட்டாளர்கள் இங்கே ஏன் வர அச்சப்படுகிறார்கள்? இதை ஏன் சொல்கிறேன் என்றால், தமிழகத்துல சென்னைக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய துறைமுகம் தூத்துக்குடியில் இருக்குது. பல நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் செலவில் தூத்துக்குடியில மத்திய அரசாங்கம் துறைமுகத்தை விரிவுபடுத்தி இருக்கிறது. பெரிய கப்பல்கள் வருவதற்கான ஆழத்தை அது ட்ரெட்ஜிங் செய்திருக்கிறது. இதெல்லாம் செஞ்சும் கூட இங்கு முதலீட்டாளர்கள் வராதது ஏன்? வின்பாஸ்ட் நிறுவனம் கடந்த பிப்ரவரி மாதம், அதாவது 2024ஆம் ஆண்டு ஒரு வருடத்துக்குள்ள அந்த கட்டுமான பணிகள் முடிந்துவிடும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இதுவரையிலும் கட்டுமான பணிகள் நிறைவுறவில்லை. இந்நேரம் முடிஞ்சு அங்க ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கணும், ஆனால் ஆகவில்லை. ஏன் ஆகவில்லை? வின்பாஸ்ட் நிறுவனம் தங்களுக்கு ஒரு துணையை தேடிக்கொண்டிருக்கிறதாக நான் சில பத்திரிகைகள் மூலமாக அறிந்தேன். தொழில் வளர்ச்சி என்பது எங்கெல்லாம் துறைமுகங்கள் இருக்கிறதோ, லாஜிஸ்டிக்ஸ், அங்கெல்லாம் தொழில் வளர்ச்சி ஏற்படும். ஆனால் இங்கு இவ்வளவு பெரிய துறைமுகம் இருந்தும் கூட அந்த தொழில் வளர்ச்சியை காண முடியவில்லை என்றால் இது மாநில அரசனுடைய படுதோல்வி. குறிப்பாக நம்முடைய முதலமைச்சருடைய சகோதரி மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்கள் இங்கே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது இந்த முதலீடுகள் இங்கே வந்தால்தான், அதுவும் கொஞ்ச நஞ்சம் இல்லை, ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்க போவதாக சொல்லியும் 3 வருடங்கள் ஆகியும் இது போன்ற ஒரு சூழ்நிலை நீடிக்கிறது. இது கண்டிக்கத்தக்கது. அரசாங்கம் இது குறித்து பார்வையிட்டு கவனம் செலுத்தி முதலீடுகளை ஈர்ப்பதற்கான தொழிற்சாலைகள் வருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும்.
சார், இன்னைக்கு சட்டமன்றத்துல யார் இந்த சார் அப்படின்னு சொல்லி பதாகைகளை கொண்டு போன அதிமுக எம்எல்ஏக்கள்லாம் வெளியேற்றப்பட்டிருக்காங்க.
தூத்துக்குடியில ஞானசேகரன் மேல அடுக்கடுக்கான பல புகார்கள்.
தமிழகம் முழுக்கவே யார் அந்த சார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இதுல குறிப்பா 3 விஷயங்கள் தாங்க. ஒன்று, அந்த மாலை நேரத்துல இருட்டு நேரத்துல எப்படி அனுமதி இல்லாமல் ஒருவர் உள்ளே நுழைய முடியும் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். நீங்க எந்த ஒரு யூனிவர்சிட்டி எங்க போய் பார்த்தாலுமே செக்யூரிட்டி அவ்வளவு டைட்டா இருக்கும். அப்போ அங்கு பாதுகாப்பு இல்லை என்பதுதான் உண்மை. அதே போல சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்யவில்லை. எவ்வளவு நாளா அது வேலை செய்யாது இருக்குது. எங்களுக்கு வந்திருக்கக்கூடிய தகவலே, அந்த கல்லூரி நிர்வாகத்துல நிர்வாகம் இந்த சிசிடிவி கேமராக்கள், பழுதடைந்து போன மின் விளக்குகள், இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். மேலும் எங்களுக்கு பாதுகாப்பு அதிகரிக்க வேண்டும், அந்த செக்யூரிட்டி அதிகமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் அதற்கு ஒரு பட்ஜெட் போட்டு கொடுத்தும் அரசாங்கம் பல மாதங்களாகியும் பணம் கொடுக்கவில்லை. அது அலட்சியம் வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது. ஆனால் இதுவரையிலும் இதற்கு காரணமானவர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கது. காவல்துறையை பொறுத்தவரையில இந்த யார் அந்த சார் அப்படின்னு கேட்கும் பொழுது மாநகராட்சியினுடைய ஆணையர் ஒரு விஷயத்த சொன்னார். என்ன சொன்னாருன்னா, இதுல வந்து பிளைட் மோட்ல போட்டிருந்தாரு அப்படின்லாம் சொல்லி டீட்டெயில்டா சொன்னார். ஆனால் சில பத்திரிகையாளர் நண்பர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லும் பொழுது இது ஐஓ இன்வெஸ்டிகேஷன்ல இருக்குது, அதனால விசாரணையில் இருக்கு, அதனால உங்களுக்கு எதுவும் சொல்ல முடியாது. ஆனா இந்த யார் அந்த சாருன்னா சாருன்னு யாருமே இல்லை, அதே மாதிரி பிளைட் மோட்ல இருந்தது அப்படின்ற அந்த ரெண்டு விஷயத்த மட்டும் அவசர அவசரமாக அவர் சொன்னதுதான் பிரச்சனை. மேலும் இந்த வழக்குல காவல்துறையை கடுமையாக பேசியிருக்கிறது நீதிமன்றம், அரசை கடுமையாக சாடி இருக்கிறது நீதிமன்றம். ஆனாலும் இன்று வரை காவல்துறையின் மீதும் நடவடிக்கை இல்லை. அண்ணா பல்கலைக்கழகத்தில இதை தவறுகளுக்கு காரணம் யார் என்பவர்கள் மீதும் நடவடிக்கை இல்லை என்பது உண்மையிலேயே வருந்தத்தக்கது. உறுதியாக பெண்களுக்கு, குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிற இந்த அரசாங்கம் ஏற்கனவே தோல்வியுற்று விட்டது. ஒவ்வொரு மாவட்டத்திலே சொன்ன தமிழ்நாட்டிலேயே தூத்துக்குடி என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு இடம். இவ்வளவு பெரிய துறைமுகம் அமைந்திருக்கிற இடத்துல தொழில் முதலீடுகளை ஈர்க்க முடியவில்லை. அதே மாதிரி இந்தியாவிலேயே மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள் அண்ணா பல்கலைக்கழகம் ஒன்று, அங்கு கூட ஒழுங்கான முறையில பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய முடியவில்லை என்றால் ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமே ஸ்தம்பித்து போயிருக்கிறது. இது கொள்கை முடக்குவாதம் என்றுதான் நாம் சொல்கிறோம்.
சார், இப்போ கடந்த வாய்ப்பு இருக்கு. அண்ணாமலை வந்து மாநில தலைவர் பதவியை கூட விட்டு கொடுக்க தயாராகிறார்.
யூகங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. கூட்டணியை பொறுத்தவரையில தேர்தல் 2026ஆம் ஆண்டு, இன்னும் ஒரு வருடத்திற்கு மேல. கூட்டணி என்பது தேர்தல் சமயத்துலதான். அதனால யாருடன் யார் கூட்டணி வைப்பார்கள் என்பதெல்லாம் தேர்தல் காலத்துலதான் தெரியும். அதனால இப்போ திமுக கூட்டணி இருக்கிற கூட்டணி பிரச்சனையில இருக்குது பாருங்க, அதை பத்தி பேசுங்க. கம்யூனிஸ்ட் சண்முகம் ஆகட்டும் அல்லது கே பாலகிருஷ்ணன் ஆகட்டும், மிக தெளிவாக திமுக மீது கடும் தாக்குதலை தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொல் திருமாவளவன் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். அதனால அந்த கூட்டணி பத்தி இப்ப பேச வேண்டுமே தவிர இப்பொழுது இனிமேல் உருவாக போகிற கூட்டணி குறித்து பேசுவதற்கான நேரம் அல்ல. அது பிரிந்து கொண்டிருக்கிற, விழுந்து கொண்டிருக்கிற, உடைந்து கொண்டிருக்கிற, மறைந்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டணியை குறித்து நாம் பேசுவது சிறப்பாக இருக்கும்.